தேவையான தண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து பருப்பு ஒரு 1/4 கிலோ பருப்பு போட்டுடலாம். இந்த பருப்பு வந்து மிளகாய் அரைக்கும் போது லாஸ்ட்டில் போட்டு எடுத்த பருப்பு இது. இது வந்து பூண்டு போட்டுடலாம். அடுத்தது காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், ஓகேங்களா. அடுத்தது ஒரு அரை கிலோ தக்காளி. இதை வந்து குக்கர் மூடியை போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம கீரை வந்து தனியாக இருக்குது. கோவை நாட்டு கோவை கீரை கடைய போகிறோம். கீரை வந்து இது கூட போடல, இது மட்டும் வேக வச்சு எடுத்துகிட்டு கீரையை தனியாக போடலாம், ஓகேங்களா. இதை மூடி வேக வச்சிடலாம். நாட்டு கோவை கீரை கடையில் செய்ய போகிறோம், ஓகேங்களா. குக்கர் மூடி போட்டாச்சு. 3 விசில் வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ இது அப்புறம் கோவைக்கீரை ஊருக்கு போயிருந்தோம். இந்த பொங்கல் டைமில் பார்த்தா குலதெய்வம் சாமி கூட போயிருந்தோம். அப்போ வந்து இந்த கோவைக்கீரை நிறைய இடத்துல இருந்தது. இது வந்து நாட்டு கோவைக்கீரை. இது இதில் வந்து கீரை வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. உடம்பு தேவையான அத்தனை சத்து இந்த கீரையில் இருக்குது. அதனால் இந்த கீரை பேஸ்ட் வந்துருக்கோம். இதை சுத்தமாக ஒரு 5லேருந்து 7 முறை நம்ம நல்லா கழுவி எடுத்துடலாங்க. கழுவி எடுத்துகிட்டு நம்ம இந்த கீரையை வேக வச்சு சூப்பராக ஒரு கடையில் செஞ்சிடலாம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டில் க்ளீன் பண்ணிக்கலாம் இதை. இந்த கோவைக்கீரை தனியாக வேக வச்சு எடுத்துடலாம். இந்த பருப்பு க்ளீனாக வெந்துருச்சு. இது வெந்தோடனே ரெண்டையும் ஒன்றா போட்டு கரைஞ்சிடலாம். இப்போது அப்புறம் மணத்தக்காளி கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து கரைஞ்சிடலாம், க்ளீனாக கரைஞ்சிடலாம் இப்போ, ஓகேங்களா. சூப்பராக வெந்திருக்கு. க்ளீன் போட்டாச்சுங்க. இந்த கீரையை நல்லா க்ளீனாக கரைஞ்சிடலாம். சூப்பர் கலரில் இருக்குது. அப்படியே கரைஞ்சிடலாம். இப்போது நாட்டு கோவை கீரை வந்து சூப்பராக கடைஞ்சி வச்சுருக்கோம். தாளிக்க தேவை கடுகு, பெருங்காயத்தூள், கொத்தமல்லி, இடித்த பூண்டு, முளப்பு கட்டிய சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகால போட்டுடலாம். நல்லா பொரியிட்டோம். இடித்த பூண்டு, அடுத்தது முளப்பு கட்டிய சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். இது வெங்காயம், முளப்பு கட்டிய வெங்காயம், அடுத்து பூண்டு வந்து நல்லா போட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொத்தமல்லி போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதங்கிட்டோம். நல்லா தாளிச்சாச்சுங்க. வந்து கீரை கடைஞ்ச கீரையை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கிங்க. ஒரு 10 நிமிஷம் சூடு ஆகட்டும் போதும். அப்படியே இறக்கிடலாம். சூப்பர் கலரில் இருக்குது, பச்சை கலர் அருமையாக இருக்குது இன்னைக்கு கலரு, ஓகேங்களா. ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துடலாம் இப்போ, ஓகேங்களா. அடுத்தது பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. அப்படியே 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான ஹெல்த்தியான நாட்டு கோவை இலையை வந்து நம்ம கடையில் பண்ணியிருக்கோம். அப்படியே இறக்கிடலாம் இப்போ, ஓகேங்களா. ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டிருக்கோம். போட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாம். சூப்பரான கலர் நமக்கு வந்துச்சு, ஓகேங்களா. இப்போ சாப்பிட்டு பார்த்துலாம் அடிக்குதுன்னு.
உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டான போட்டுருக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ரைஸுக்கு மற்றபடி இட்லி, தோசைக்கு மற்றபடி எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதை விட மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? பலவிதமான மருத்துவ குணம் இருக்குது இதில், இந்த நாட்டு கோவை இலையில். அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஊருங்களா ஃப்ரீயாக கிடைக்கிது, காசு கொடுத்துலாம் வாங்க தேவையில்ல. ஃப்ரீயாகவே எல்லா வயல் வெளிங்களில், தோட்டங்களில், கணிகள் எல்லா இடத்துலையும் க்ளீனாக கிடைக்கும். பறித்து செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். வணக்கம்.